வருகிறார் அண்ணன் வருகிறார், உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
சித்தப்பு
ஆ வாயா, கொடுத்த போஸ்ட்லாம் ஒட்டிட்டியா?
ஒட்டிட்டேன் ஒட்டிட்டேன்.
என்ன இவ்வளோ சுலபா சொல்லிச்சுக்கிற?
பின்ன என்ன சித்தப்பு, உன் வயசு என்ன, அந்த ஆள் வயசு என்ன?
ஆ ஆ
நீ வந்து இதில் வந்து எங்களின் எதிர்காலமே அப்படின்னு போஸ்ட் அடிக்க சொல்ற. உதயநிதி தான் உன் எதிர்காலமா? உன் வயசுக்கு காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. நீ இன்னைக்கு இருப்பியோ நாளைக்கு இருப்பியோ, இன்னும் ஒரு வருஷம் இருப்பியோ ரெண்டு வருஷம் இருப்பியோ, இது உங்களுக்கு எதிர்காலம் வேற இருக்கும். இதை வந்து உங்க எதிர்காலம் உதயநிதி தானோ?
ம்
என்ன சித்தப்பே, நீ சொன்ன ஊரெல்லாம் போய் விட்டுட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஒரு மான கெட்ட பொழப்பா இருக்கு சித்தப்பே.
டேய், நாம மா மானம் வெக்கமான சூடு சொரணை பார்த்தோம்னா திமுக இருக்க முடியுமா என்ன?
அதுவும் சரிதான்.
ஆ ஆ
இருந்தாலும் சித்தப்பு, நீ கட்சியில சேர்ந்தப்ப என்ன சொன்ன, என்ன பாட்டு பாடின?
ஆ ஆ ஏய் ஏய்
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி. ஐயோ சித்தப்பே, எனக்கு அந்த ஒரிஜினல் லிரிக்ஸே மறந்து போச்சு சித்தப்பே. இப்போ இந்த லிரிக்ஸ் தான் எனக்கு மனசுல பதிஞ்சிருச்சு, அதனால தான் வருது.
ம் ஆ ஆ ஆ ம் ம் ம்
சரி, அந்த பாட்டு பாடினேன். அதுக்கப்புறம் அவர் தான் தலைவர்னு சொன்னேன். அப்புறம் அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு ஸ்டாலின் தான் தலைவர்னு சொன்னேன்.
ம் ம் ஆ ஆ ஆ
சரின்னு அவரையும் தலைவராக ஏற்றுக்கிட்டு அப்படியே போனோம். இப்போ என்னடான்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வருகிறார் உதயநிதி வருகிறாருன்னு அவருக்கு ஒரு பாட்டை போட்டு அதை பாடிட்டு இருக்க.
ஆ ம் ம்
இப்போ உதயநிதி தான் தலைவர்ன்ற அவருக்கு போஸ்ட் ஓடிட்டு இருக்கான்.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு சித்தப்பே. இதெல்லாம் வெக்கமா இல்லையா உனக்கு?
டேய், நம்ம இந்த வெக்க மானம் சூடு சொரணை பார்த்தோம்னா நாம இங்கே இருக்க முடியுமா சொல்லு? நம்ம கேவலப்படுறோமோ அசிங்கப்படுறோமோ, வெளி உலகத்துக்கு எப்படி இருக்கிறோம்னு பாரு. வெளி உலகத்துக்கு நம்ம ராஜா மாதிரி இருக்கிறோமா? ஆ ஊர்ல அப்படி சும்மா கெத்தா இருக்கிறோமா?
ஆமா சித்தப்பே,
காரு பங்களான்னு கெத்தா இருக்கிறோமா?
அது கரெக்டாக தான் சித்தப்பே.
ஆ
ஏன்னா நம்ம பண்ற அயோக்கியத்தனத்துக்கு திமுக இல்லாமல் இருந்தோம்னா என்ன, நம்ம இது வந்து கம்பி தான் எண்ணி இருக்கணும்.
ஆ ஆ
திமுக இருக்கிறனால தான் நம்ம எல்லா அயோக்கியத்தனமும் பண்ண முடியுது.
ம்
நமக்கு திமுக அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கு.
ஆ ஆ ஆ
அதுக்கு சரிதான் சித்தப்பு. ஏன்னா நம்ம நமக்கு வந்து சொத்து சேர்க்கணும், சொத்து தான் முக்கியம்.
ஆமா ஆமா.
குவார்டரு கோழி பிரியாணி இதுதான் முக்கியம்.
ஆ ஆ ம்
அதனால நான் என்ன பண்றேன், அடுத்து இன்பநிதிக்கு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி டிசைன் ரெடி பண்ணி இப்பவே வச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பையன் பிடிச்சிட்டான்.
வரட்டுமா?
ஆ வருகிறார் அண்ணன் வருகிறார், இன்பநிதி ஸ்டாலின் வருகிறார்.